இறையேசுவில் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, நமது பங்கின் பாதுகாவலராம் புனித இன்னாசியாருடைய ஆண்டு பெருவிழாவை நாம் இந்த ஆண்டு மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதலில் உங்களுடைய பங்கு தந்தையாகிய அருட்பணியாளர் ஜான் பீட்டர் அவர்களுக்கும் சாத்தம்பட்டி பங்கை சார்ந்த இறை மக்களுக்கும் சிறப்பாக இன்றைய வழிபாட்டை சிறப்பிக்கின்ற எட்டாநிலைப்பட்டி நாங்குப்பட்டி இறை மக்கள் அனைவருக்கும் திருநாள் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் எல்லாருக்கும் ஹாப்பி பீஸ். கடவுள் தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருவரையும் புனித இன்னாசியார் வல்லமையான பரிந்துரையால் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்த உங்களுக்காக நான் செபிக்கின்றேன். அன்பாக இன்று நாம் அருமையான ஒரு தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். என்ன தலைப்பு? நமக்கு வாழ்வு கொடுக்கின்ற நம் பெற்றோர்களை, நம் மூதாதையர்களை பேணி காக்க முயல்வோமா என்ற ஒரு கேள்வியை கேட்டு அந்த தலைப்பில் நாம் சிந்திக்கிறோம். இந்த தலைப்புக்கும் இன்றைக்கு தாய் திருஅவை கொண்டாடுகிற ஒரு பெரு விழாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இன்றைக்கு ஜூலை மாதம் 26ஆம் தேதி அகில உலகமெல்லாம் நம்முடைய கத்தோலிக்க திருஅவை புனித அன்னாள் மற்றும் புனித சுவக்கீன் என்ற புனிதர்களுடைய திருநாளை கொண்டாடுகிறது. புனித அன்னாள், புனித சுவக்கீன் இவங்க யாரு? Very good. அன்னை மரியாவினுடைய தாய் தந்தை, பெற்றோர்கள். அப்படின்னா இயேசுவுக்கு யார் அவங்க? தாத்தா பாட்டி. தாத்தா பாட்டி. அப்போ அன்னை மரியாளின் அன்பு பெற்றோரை, ஆண்டவர் இயேசுவின் தாத்தா பாட்டியை இன்றைக்கு தாய் திருஅவை நினைவு கூர்ந்து விழா கொண்டாடி மகிழும் வேளையில் இந்த தலைப்பு பொருத்தமான தலைப்பை நமக்கு நம் பங்கு தந்தையர்கள் தந்திருக்கிறார்கள்.
எவ்வாறு புனித அன்னாளும் புனித சுவக்கினும் தங்கள் அன்பு மகளாம் அன்னை மரியாவை விசுவாச வாழ்வை வளர்த்தெடுத்தார்களோ, அதே போன்று அவர்களுக்கு பேரனாக இருந்த ஆண்டவர் இயேசுவையும் நிச்சயமாக அவர்கள் ஆண்டவர் இயேசுவையும் இறையாட்சியின் மதிப்பீடுகளை வளர்த்தெடுத்திருக்க வேண்டும். அவர்களுடைய பரிந்துரையோடு அவர்களுடைய திருநாடில் இன்றைக்கு நாம் இந்த தலைப்பை நாம் சற்று ஆழமாக சிந்திக்க முயல்வோம். இந்த கேள்விக்கு நாம் பதில் என்ன சொல்லுவோம்? ஆமான்னு தான் சொல்லுவோம். நமக்கு வாழ்வு கொடுக்கின்ற பெற்றோரை நம் மூதாதைகளை பேணி காக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படித்தானே? அதற்கான காரணங்கள் உண்டு. நாம் முன்னில் வாசித்தது மாதிரி தாயிற் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை. அவ்வளோதான். அதனால் நம் பெற்றோரை பேணி காக்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு முதுமொழி நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம். மாதானா யாரு? அம்மா. பிதானா யாரு? அப்பா. குருனா ஆசிரியர். இவங்கெல்லாம் யாருக்கு நிகரானவர்களா? தெய்வத்து நிகரானவர்கள், கடவுளுக்கு நிகரானவர்கள். ஏன்? கடவுள் என்பவர் யார்? அன்பானவர். அன்பே கடவுள். யோவான் நற்செய்தியாளர் சொல்லுகிறார். அந்த கடவுளுடைய அன்பை நமக்கு இந்த மண்ணகத்திலே நிறைவாக கொடுப்பவர்கள் யார்? நம் பெற்றோர். அதற்கடுத்து பள்ளியில் ஆசிரியர், நம் ஆசிரியர். எனவே கடவுளுடைய அன்பை நமக்கு கொடுக்கக்கூடிய கடவுள் எவை நம்ம எவ்வாறு அன்பு செய்கிறார் என்பதை நாம் உணர அனுபவிக்க தங்கள் அன்பால் நம்மை வழிநடத்துகிற நம் பெற்றோர்கள்தான் நம்ம கண்கண்ட தெய்வங்கள், கண்கண்ட கடவுள். கடவுள் எப்படி நமக்கு ஒருபோதும் தீமையை செய்ய மாட்டாரோ, தீமையை நடக்க அனுமதிக்க மாட்டாரோ, அதுபோல நம் பெற்றோரும் அவருடைய பிள்ளைகளாக ஒவ்வொரு பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு எந்த கெடுதியும் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதான் சாதாரணமாக உள்ள பெற்றோர்கள் மனநிலை. அவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க கஷ்டப்பட நினைப்பாங்க. அதனால் வயிற்றை கட்டி வாயை கட்டி பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. நிறைய தியாகம் செய்து நல்ல ஒரு ஆடை கூட அணிய மாட்டாங்க, ட்ரெஸ்ஸு போடக்க மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு நிறையா சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. என் பிள்ளைங்க, என்னை பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அதான் உண்மையான பெற்றோருடைய மூத்தோருடைய தியாக அன்பு. ஒருபோதும் அவங்க தங்கள் பிள்ளைகளுக்கு கெடுதல் நினைக்கவே மாட்டாங்க. சில சமயம் சண்டையில் கூட சொல்லுவாங்க, நீ உருப்படவே மாட்டேன், விளங்கவே மாட்டேன்னு. அதெல்லாம் என்ன, அது கோபத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். எந்த பெற்றோரும் மனதார தம் பிள்ளைகளை சபிக்க மாட்டார்கள். என் பிள்ளைங்க எப்பொழுதும் நல்லா நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. அது ஒரு பிள்ளையாக இருந்தாலும் சரி, 9 பிள்ளையாக இருந்தாலும் சரி. காரணம், அவர்கள் கடவுளை அன்பை பிரதிபலிப்பவர்கள். ஜப்பான் நாட்டில் ஒரு கொடுமையான பழக்கம் இருந்ததாம். வயதான காலத்தில் அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது, அவங்களால யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த மாதிரி நிலையை என்ன செய்வாங்களாம், கொண்டு விட்டு போய் ஒரு மலை மேலே விட்டுட்டு வந்துடுவாங்களாம். அவங்க சாப்பிடாம தண்ணி குடிக்காம அப்படியே கஷ்டப்பட்டு அவங்க இறந்தே போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள இறங்க முடியாது. அது மாதிரி ஒரு மகன் தன்னுடைய தாயை மலையில் விடுறதுக்காக அந்த தாயை சுமந்துக்கிட்டு போகிறான். அந்த அம்மா வர்ற வழி என்ன பண்ணிச்சான், மரத்துடைய கிளைகள்லாம் ஒடிச்சு போட்டுக்கிட்டே வந்துச்சான். இந்த அம்மாவுடைய செயலை பார்த்துக்கிட்டே வந்தான். அந்த மலையில் அந்த அம்மாவை இறக்கி விடணும் தன் தாயை இல்லையா. அப்போ கேட்குறான், எதுக்குமா வர்ற வழியிலெல்லாம் மரக்கிளை ஒடிச்சு போட்டே வந்த அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், நம்ம ஒரு மலைப்பகுதியில் வந்துக்கிட்டு இருக்கிறோம், நீ திரும்ப வீட்டுக்கு பத்திரமா போய் சேரணும், வழி தவிர நீ போகக்கூடாது, உனக்கு வந்த வழி தெரியணுங்கிறதுக்காக நான் வர்ற வழியை என்ன பண்ணேன், மரக்கிளை உடச்சி போட்டதுன்னு சொல்லி சொன்னிச்சான். அந்த மகனுக்கு அந்த தாயினுடைய அன்பு அப்போ தான் அவனுக்கு உரைத்தது, செவிட்டில் அடித்த மாதிரி உணர்ந்து கொண்டான். அந்த நாட்டில் அந்த பழக்கம் இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு கட்டணுன்ட்டு தன் தாயை திரும்ப சுமந்து கொண்டு வீட்டில் வந்து விட்டு கடைசி வரை அந்த தாய் இறக்கும் வரை நல்ல முறையில் பார்த்து கொண்டானாம். அதன் பிற்பாடு அந்த கொடுமையான பழக்கம் அந்த நாட்டிலே இல்லையாம். அன்பு சகோதர சகோதரி தான் ஒரு தாய் அன்பு. தன் மகன் தன்னை அந்த அம்மாவுக்கு தெரியும் இல்லையா, அந்த ஊரோட பழக்கம் தானே, ஒரு வகையில் கொலை பண்ணுறதுக்கு தான் கொண்டு வைக்க போகிறான்னு தெரிஞ்சால் கூட தான் பெற்ற மகன் திரு பத்திரமா வீட்டுக்கு போக நினைப்பதுதான் உண்மையான தாய் அன்பு. அதேபோல் தந்தையருடைய அன்பும் அப்படித்தான். தந்தையருடைய அன்பு ரொம்ப பெருசாக தெரியாட்டியும் கூட, ஆனால் தம் குடும்பத்துக்காக ஓடாய் உழைப்பவர்கள் தந்தை, அப்பா. அந்த அப்பாவுடைய அவர் அப்பா தன்னுடைய பிள்ளைகள் தான் அன்பை ஒரு தாய் மாதிரி வெளிக்காட்ட மாட்டார், எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்குவார். ஆனால் தன்னுடைய பொறுப்பில் கடவுளை ஒப்படைத்த தன் மனைவியை பிள்ளைகளுக்காக ஒரு நல்ல தந்தை என்பவர் அந்த பிள்ளைகளுக்காகவே ஓடாய் உழைத்து வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
அதான் உண்மையான தந்தை, தம் பிள்ளைகளுக்காக தன் மனைவிக்காக வாழக்கூடியவங்க. அந்த பெற்றோரை பேணி காக்க வேண்டியது, வயதில் மூத்த தாத்தா பாட்டிகளை பேணி காக்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமை. இறைவார்த்தை ரொம்ப அழகாக சொல்லுகிறது. சீராக்கியின் ஞான நூலில் நாம் அழகாக வாசிக்கிறோம். அதிகாரம் 3, தலைப்பே இப்படித்தான் இருக்குது, பெற்றோர்பால் கடமை. அதில் அழகாக வாசிக்கிறோம். அம்மாவையும் அப்பாவையும் பேணி காத்தாங்கன்னா என்ன நன்மையெல்லாம் கிடைக்குதுன்ட்டு நான் உங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், தந்தையரை மதிப்போர் தங்கள் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கின்றனர். அப்பாவை மதிச்சா அவங்க பாவமெல்லாம் கழுவப்படுதாம். அடுத்து பாருங்க, தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும், அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும். அப்பாவை மதிச்சாங்கன்னா அவங்க பிள்ளைகளால், தாம் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும், கடவுளை ஜெபத்தை கேட்பார். அடுத்து வாசிக்கிற 6ஆம் அதிகாரத்தில், தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வர். ரொம்ப நாள் லோகத்தில் வாழணுமா, நீடு ஆயுள் வேணுமா, என்ன செய்யணுமா? தந்தையை மதிக்க வேண்டுமாம். ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மதிப்பளிப்பர். அதே மாதிரி அம்மா பற்றி ஒரு இறைவார்த்தை சொல்லுது பாருங்க. 3ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில், அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். நீ அம்மாவை மதிச்சனா உனக்கு ஆட்டோமேட்டிக்காக உன்னை தேடி என்ன வருமா? செல்வம் வரும், நீ வறுமையில் வாட மாட்ட. அடுத்து 8ஆம் வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்குமா. கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணுமா? என்ன செய்யணுமா? சொல்லாலும் செயலாலும் பெற்றோரை மதிக்க வேண்டுமா. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, தாய் தந்தையரை மதிப்போருக்கு கிடைக்கும் நன்மைகளாக இறைவார்த்தை இவ்வாறு வரிசைப்படுத்துவதை நாம் அழகாக பார்க்கலாம். இதற்கு மாறா அம்மா அப்பாவை கவனிக்கலாம் என்ன கிடைக்குங்கிறதையும் இறைவார்த்தை நாம் எச்சரிக்கிறது. அதே 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 9 வாசிக்கிறோம். தாயினுடைய சாபம் கடவுளின் ஆசிரை வேரோடு பெயர்த்தெரித்து விடுமா. அதே போல 16ஆம் வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. தந்தையரை கைவிடுவோர் கடவுளை பழிப்பவர் போல்வர். பார்த்தீங்களா? அம்மா அப்பாவை கவனிக்காட்டினா அவங்க சாபம் கடவுள் ஆசைகளை எடுத்து விடும். நீங்கள் உங்கள் அப்பாவை கைவிட்டின வயசான காலத்தில் கடவுளை நீங்கள் பழிப்பவர்கள் போல் ஆள்வீங்க, அதற்குரிய தண்டனை நீங்கள் பெறுவீர்கள் என்று இறைவார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கே வந்திருக்க நாம் எல்லோரும் நம்மையே நாம் அலசி ஆராய்ந்து பார்ப்போம். நம் பெற்றோரை நாம் பேணி காக்கிறோமா? நம்முடைய மூத்தோரை, தாத்தா பாட்டிகளை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோமா? இன்றைக்கு நம்ம இருக்கக்கூடிய சொத்து பத்து அது கொஞ்சமோ நிறையாவோ, அவ்வளோ வீடு வசதி வாய்ப்பு வசதி இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு உழைப்பால் கிடைத்ததல்ல, அப்படித்தானே? நம்மகிட்ட இருக்கிற வீடாக இருக்கட்டும், நிலபலமாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு ஆள் சம்பாதிச்சதா? நம்முடைய பெற்றோர், தாத்தா பாட்டி, பாட்டன் பூட்டி, அப்படி முன்னோர்கள் நமக்கு ஒரு வகையில் அவர்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லலாம், தப்பு இல்லை. அவர்களுடைய தியாகம்தான் இன்றைக்கு நாம் வாழ்கிற ஒரு நல்ல வாழ்க்கை. வசதி வாய்ப்புகளோடு, குறைந்தபட்ச வசதியோ நிறைய வசதி வாய்ப்போ, இல்லை நம் முன்னோரை நாம் நினைத்து பார்ப்பது, நன்றியோடு நினைத்து பார்ப்பது கடமை. பெற்றோரை நமது பெற்றோரை பேணிக்காக்க நம்முடைய தலையாய கடமை. அந்த கடமையில் நாம் ஒருபோதும் தவறவே கூடாது. எனது நாடில் நம் பெற்றோரை, நம்மை பெற்றெடுத்த நம் தாய் தந்தையரை பேணி காக்க வேண்டிய கடமை உணர்வோம். நமது மூத்தோருக்கு, தாத்தா பாட்டிகள் நன்றியோடு இருப்போம். இறந்த பிற்பாடு நம் பெற்றோர்களுக்கு, பெற்றோர் இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டி இருந்தாலும் சரி, ஊர் மெச்சுற அளவுக்கு பெரிய வான வேடிக்கை வெடிக்கிறதுனாலையோ, மாலை மேலே மாலையை போடுறதுனாலையோ 5 பைசா பிரயோஜனம் இல்லை, இல்லையா? உயிரோடு இருக்கிற பொழுது அவங்க வேண்டியதை வாங்கி கொடுத்து, மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்காம செத்த பிற்பாடு ஊர் மெச்சுறதுக்காக ரொம்ப ஆடம்பரமாக அடக்கம் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. அதை கடவுள் அந்த செயலை அருவருக்கிறார். உயிரோடு இருக்கும் பொழுது தாய் தந்தையரை அன்பு செய்வோம். உயிரோடு இருக்கும் பொழுது நம் தாத்தா பாட்டிகளை நல்ல முறை கவனித்துக் கொள்வோம். நல்ல சாப்பாடு கொடுக்கறது, மருந்து மாத்திரை கொடுக்கறது, நல்ல தேவையான ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவர்களை அன்பு செய்வதற்கு இருக்கிற அந்த உணர்வை நாம் கொடுப்பதே நமக்கு கடவுளுடைய பெரிய ஆசீர்வாதம் தரும் நிகழ்வாக நமக்கு இருக்கும். அந்த நாளில் நம்ம எல்லோரும் இயேசுனுடைய தாத்தா பாட்டியும் அன்னை மரியாள் பெற்றோருடைய திருநாளை கொண்டாடும் வேளையில் இந்த உறுதியான முடிவை எடுத்துக்கொள்வோம். என் தாய் தந்தையரை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் தாய் தந்தையரை நான் எப்பொழுதும் மதிப்பேன். அவர்களை நான் பேணி காப்பேன். அதே போல் என் தாத்தா பாட்டியும் நன்றியோடு இருந்து அவங்க இருக்கும் வரை அன்பு செய்து அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து அதன் வழியாக கடவுள் தர எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிப்பாட்டை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம் பாதுகாவலர். இன்னாசிரியர் வழியாக நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக.